பாபாவின் அமுத வார்த்தைகள். ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள வித்தியாசமும் மற்றும் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் உள்ள வித்தியாசமும் அவைகளின் முந்தைய கர்மாவின் விளைவுகளாகும். பிறப்பிலேயே குழந்தை உடல் ஊனத்துடன் பிறக்கிறது. ஏன்? இங்கு குழந்தை எந்த தவறும் பண்ணாமல் வாழ்க்கை முழுவதும் தாழ்வு மனப்பான்மை என்ற எண்ணத்தோடு செயல்பட வேண்டியுள்ளது. இதற்கு காரணம் அக்குழந்தையின் கர்ம விதியே. பில்லியன் மக்கள் தொகையில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர் மட்டுமே விபத்துகளிலும் இயற்கை சீற்றங்களிலும் சிக்கி இறக்கின்றனர். ஏன்? இதற்கும் பதில் கர்ம விதியே. ஒரே தாயின் வயிற்றில் இரட்டை பிறவியாக ஒரே சமயத்தில் பிறக்கும் குழந்தைகள் அறிவிலும் குணத்திலும் வித்தியாசமாக இருப்பது ஏன்? இதற்கு காரணமும் கர்ம விதியே. இவ்வாறு அனைத்து மனிதர்களின் எண்ண ஓட்டத்திலும் செயல்களிலும் வித்தியாசத்தினை காண முடியும். இதற்கு அடிப்படை காரணம் கர்ம விதியாகும். இதில் கஷ்டமான சூழ்நிலையில் பிறக்கும் மனிதர்கள் தனது உடல் தேவைகளை பூர்த்தி செய்வதிலேயே வாழ்நாள் முழுவதும் கழித்துவிட்டிருக்கின்றனர். இவர்களால் தனது பூர்வ ஜென்ம கர்ம விதிகளை மீறி வெளிவந்து ஆன்மீக அறிவை பெற முடிவதில்லை. உனது கஷ்டங்களுக்கும் சந்தோஷத்திற்கும் காரணம் உனது முந்தைய கர்ம வினையே ஆகும். எனவே வாழ்க்கையில் என்ன நேரிட்டாலும் உன்னை அதில் ஐக்கியப்படுத்தாமல் முற்றுப்புள்ளி வைத்துவிடு. எதுமேலும் ஆசைப்படாதே.